அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் ரகசியங்கள். பல பெயர்களில், பல ரூபங்களில், பல கோவில்களில் அச்சாவதாரமாக அருள் வெள்ளம் பெருக்குகிறார் திருமால். யார் வந்து கேட்டாலும் வரமளித்து அருள் புரிபவர். இப்படி கேட்டவர் அனைவருக்கும் வரமளித்து மகிழ்வித்ததாலேயே வரதராஜன் என்று போற்றப்பட்ட வரதராஜ பெருமாளை காஞ்சிபுரத்து திவ்ய தேச கோயில்களில் முதலாவதாக தரிசிக்கலாம். வேண்டும் வரமெல்லாம் தரும் இந்த வரதராஜ பெருமாள் கோயிலில் அப்படி என்ன ரகசியங்கள் உள்ளது என்று பார்ப்போம். 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இக்கோயிலில் அனந்த சரஸ் என்ற தீர்த்தத்தினுள் அத்திவரதர் அனந்த சயனராக ஆனந்த யோகம் கொண்டிருக்கிறார். 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இந்த அத்திவரதர் அந்த திருக்குளத்தை விட்டு வெளியே வந்து தரிசனம் தருகிறார். இந்த கணக்குப்படி கடந்த 2019ஆம் ஆண்டில்தான் 10 நாட்கள் தரிசித்தனர். பிறகு மறுபடியும் நீருக்குள் சயனம் கொள்ள ஆரம்பித்து விட்டார். அத்தி சிற்ப அதிசயம். கற்சிற்ப காலத்துக்கு முன்னால் அத்தி மரத்தாலேயே இறை திருவுருவங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன என்பதற்கும் அத்தி மரம் எத்தனை வருடம் நீரில் ஊறினாலும் கெட்டுப்போகாது என்பதற்கும் சாட்சியாக இந்த அத்திவரதர் விளங்குகிறார். ஆங்கிலேயரின் பரிசு. வரதராஜ பெருமாள் கழுத்தில் அணிந்திருக்கும் மீன் வடிவிலான அணிகலன்கள் ஆங்கிலேயர் ஆட்சியின் போது சென்னையில் உயரதிகாரியாக பணியாற்றிய ராபர்ட் கிளைவ் தன் பக்தி காணிக்கையாக செலுத்திய ஆபரணம். தேவலோக விருந்து நறுமணம். ஒவ்வொரு வருடமும் சித்ரா பௌர்ணமி அன்று இரவு 12 மணிக்கு பிரம்மன் வரதர் சன்னதிக்கு வந்து வரதரை பூஜிப்பதாக ஐதீகம். இந்த நேரத்தில் பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக தயாரிக்கப்பட்ட பலகாரங்களை பெருமாள் சன்னதிக்குள் வைத்துவிட்டு வெளியே வந்து விடுவார்கள். குறிப்பிட்ட நேரம் கழித்து, அதாவது பூஜை முடிந்த பிரம்மன் சென்றபின் உள்ளே நுழையும் போது அந்த நெய்வேத்திய பாத்திரங்களை திறந்து பார்த்தால் அது தேவலோக விருந்தின் நறுமணத்தை கொண்டிருப்பதை நுகர்ந்து பக்தர்கள் பரவசப்படுகிறார்கள். மூலவரின் முகத்தில் சூரிய கதிர்கள். சித்திரை மாத பௌர்ணமியை அடுத்த 15 நாட்களில் அஸ்தமன நேரத்தில் தன் கிரகணங்களை மூலவரின் முகத்தில் விழுமாறு செய்து வணங்குகிறான் ஆதவன். இந்த அற்புதம் வேறெந்த திவ்ய தேச தலத்திலும் காண கிடைக்காது. தங்கப்பள்ளி, வெள்ளிப்பள்ளி.
இங்கே தங்கப்பள்ளி, வெள்ளிப்பள்ளி என்று இரண்டு பல்லி உருவங்களை மேலே விமானத்தில் பதிந்து வைத்திருக்கிறார்கள். ஏணி போன்ற படியேறிச் சென்று அந்த பல்லிகளை தொட்டு வணங்கி வரதராஜரையும் தியானித்து கொண்டால் தீராத நோய்களும் தீர்கின்றன. ஸ்ருங்கி பேரர் என்ற முனிவரின் புத்திரர்களான ஹேமன், சுக்லன் இருவரும் கௌதம முனிவரால் சாபம் பெற்று இவ்வாறு பல்லிகளாக ஆனார்கள் என்றும் வரதரை வழிபட இந்திரன் வந்தபோது அவன் பார்வைப்பட்டு அவர்கள் சாப விமோச்சனம் பெற்றார்கள் என்றும் புராணம் சொல்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.